அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதுயுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய வகுப்புல பார்க்கக்கூடிய பகுதி ஆழ்வார்களோட தொடர்ச்சி. நம்ம ஆழ்வார், இவருடைய பெற்றோர் காரியார் உடையநங்கை. இவங்களோட ஊர் ஆழ்வார் திருநகரி எனப்படும் திருக்குருகூர். அம்சம் இறைவனோட அம்சமா பிறந்திருக்கிறாங்க. இவங்களோட காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. நான்கு நூல் எழுதியிருக்கிறாங்க. திருவிருத்தம், திருவாசிரியம், திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி. இந்த நூல்களை எல்லாம் இயற்றிருக்கிறாங்க. இவங்களோட வேறு பெயர்கள் சடகோபர், பராங்குசர், தமிழ்மாறன், காரிமாறன், வகுலாபரணன். பிறந்ததுல இருந்தே பதினாறு வயது வரை ஊமையா இருந்திருக்கிறாங்க. இவங்களோட வேறு பெயர் சடகோபர். சடம் அப்படிங்கிற வாயுவை சின கோபப்பட்டதுனால இவங்க சடகோபர் அப்படின்னு கூட பெயர் பெற்றிருக்கலாம். நம்மாழ்வாரை நம் சடகோபர் அப்படின்னு சொல்லி திருமாலே இறைவனே அழைச்சிருக்கிறாங்க. பராங்குசர் அப்படின்னா பிற சமயம் அப்படிங்கிற யானை போன்ற இருக்கக்கூடிய பிற சமயத்துக்கு அங்குசமா விளங்கக்கூடியவர். மாறன் அப்படின்னா உலக நடைக்கு மாறானவர் என்று பொருள். திராவிட வேதம் அப்படின்னு நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழி அழைக்கப்படுது. திராவி திராவிட வேதம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கூட நம்மளுக்கு கேள்வி வரலாம். நம்மாழ்வார் வந்து உடல் போன்றவர், மற்ற பதினோரு ஆழ்வார்களும் அதனுடைய உறுப்பு போன்றவர்களாகவும் கருதப்படுகிறார்கள். சைவத்திற்கு மாணிக்க வாசகர் போன்று வைணவத்திற்கு நம்மாழ்வார் அவ்வளவு முக்கியத்துவம் பெற்றவங்களா இருக்கிறாங்க. ஆறு அங்க பெருமான் நம் நம்மாழ்வார். நம்மாழ்வாரையே தெய்வமாக போற்றியவர் தான் மதுரகவி ஆழ்வார். அதாவது திருமாலை தெய்வமாக போற்றாமல் நம்மாழ்வாரையே தெய்வமாக போற்றியவர் மதுரகவி ஆழ்வார். மாறன் அகப்பொருள், மாறன் அலங்காரம் என்ற இரண்டும் இவர் பெயரால் தோன்றிய இலக்கண நூல். மாறன் அகப்பொருள், மாறன் அலங்காரம் இரண்டுமே இவருடைய பெயரால் தோன்றிய இலக்கண நூற்கள். வேதம் செய்த தமிழ் மாறன் என்று போற்றப்படுறாரு நம்மாழ்வார். நம்மாழ்வார் பாடியவை மட்டுமே திருவாய்மொழி எனப்படும். பிற ஆழ்வார்கள் பாடியவை அனை அனைத்துமே திருமொழி எனப்படும். அதாவது பிற ஆழ்வார்கள் பாடியது திருமொழினும் நம்மாழ்வார் பாடியதை மட்டும் திருவாய்மொழினும் அழைக்கிறாங்க. தம்மை நாயகியாக கற்பனை செய்து இறைவனிடம் பறவையை தூது அனுப்பியிருக்கிறாங்க. தான் ஒரு தலைவியாகவும் தலைவன் கிட்ட, அதாவது இறைவன் கிட்ட பறவையை தூது அனுப்புற மாதிரியும் இவர் பாடியிருக்கிறாரு. ஆச்சாரியார் அப்படின்னு இவங்களை கூறுவாங்க. ஆச்சாரியார் யாருன்னா இந்த ஆழ்வார்களுக்கு அப்புறமா இந்த வைணவ சமயத்தை வளர்த்தவர்கள் தான் ஆச்சாரியார்.
சாமவேதத்தோட சாரம் தான் திருவாய்மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் பாடிய நாலு நூலையும் சேர்த்து சதுர்வேதம் அப்படின்னு கூறுவாங்க. உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். அதாவது நான் உங்கக்கூடிய சாப்பாடு, பருக குடிக்கக்கூடிய நீர், சாப் வெற்றிலை, நம்ம போடக்கூடிய வெற்றிலை எல்லாமே என்னது என்னோட திருமால் தான், கண்ணன் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திருமாலோட இன்னொரு அவர அவதாரம் தான் கண்ணன். வாய்க்கொண்டு மானிடம் பாட வந்த கவியல்லேன். என்னோட வாய்க்கொண்டு நான் இந்த மானிடத்தை பாட வரல, நான் திருமாலைத்தான் பாட வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்மாழ்வார் சொல்றாரு. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் மதுரகவி ஆழ்வார். இவரோட ஊர் திருக்கோவலூர். கருடாழ்வாரோட அம்சமா பிறந்திருக்கிறாங்க. இவங்களோட காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. இவங்களோட நூல் வந்து கண்ணினுன் சிறுதாம்பு. கண்ணினுன் சிறுதாம்பு. மதுரகவி ஆழ்வார் இயற்றிய நூல் கண்ணினுன் சிறுதாம்பு. இவர் வந்து பெரியாழ்வாரோட அம்சமாகவே பிறந்திருக்கிறார். அவரும் கருடாழ்வார் அம்சமாகத்தான் பிறந்திருப்பாரு. மதுரகவி ஆழ்வார் வந்து நம்மாழ்வாரோட சீடர். வடதிசை சென்ற ஒரே ஆழ்வார். வடதிசைனா அயோத்தி, மதுரா நோக்கி இவர் போயிட்டு வந்திருக்கிறாரு. பதினோரு பாடல் கொண்ட ஒரே ஒரு பதிகம் பாடியிருக்கிறாரு. அப்பதிகத்துக்கு பேரு கண்ணினும் சிறுதாம்பு அப்படின்னு அந்த பதிகம் தொடங்கும். பதினோரு பாடல் கொண்ட ஒரே பதிகத்தை மட்டும்தான் பாடியிருக்கிறார். அப்பதிகம் கண்ணினும் சிறுதாம்பு என தொடங்கும் பதிகம். பதிகம் என்றால் பாடல் என்று பொருள். பதிகம் என்றால் பாடல் என்று பொருள். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் திருப்பாணாழ்வார். இவங்களோட ஊர் உறையூர். அம்சம் ஸ்ரீவத்சத்தோட அம்சமா பிறந்திருக்கிறாங்க. காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. பாடல்கள் அமலாதிபிரான் என்ற பதிகம். அம அமலனாதிபிரான் அமலனாதிபிரான் அப்படிங்கிற ஒரு பதிகத்தை பாடியிருக்கிறாங்க. அமலனாதிபிரான். இவர் பான்குடியினர். சைவ பான்குடியில பிறந்த பிறந்த நீலகண்ட யாழ்ப்பாணர். இவரை உலோக சாரங்கர் அப் அப்படிங்கிற அந்தணர் வந்து கல்லால அடிச்சிருக்கிறாங்க. உலோக சாரங்கர் அப்படிங்கிற அந்தணர் வந்து இவங்களை கல்லால அடிச்சிருக்கிறாங்க. இவரை உலோ மறுபடி அந்த கல்லால் அடித்த உலோக சாரங்கரே இவங்களை வந்து திருவரங்க கோயிலுக்குள்ள தோல்ல தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை என்னென்னலாம் சொல்லி புகழ்ந்து புகழ்ந்திருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதின் தெளியாத மறைநிலங்கள் தெளி தெளிகின்றோமே. அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல இருக்கக்கூடிய பாடல்களை நாம் படித்தால் தெளியாதவை, நமக்கு மறைப்பொருளா இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வேதாந்த தேசிகர் ஆழ்வார் பாடல்களை புகழ்ந்திருக்கிறாங்க. வேதாந்த தேசிகர் செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதின் தெளியாத மறைநிலங்கள் தெளிகின்றோமே அப்படின்னு பாடினவங்க யாரு? வேதாந்த தேசிகர். திருவாய்மொழிக்கு முதன் முதலாக உரை வகுத்தவர் ஆளவந்தான் பிள்ளை. திருவாய்மொழிக்கு முதன் முதலா உரை வகுத்தவங்க யாரு? ஆளவந்தான் பிள்ளை.
வடக்கு திருவீதி பிள்ளையின் உரைக்கு ஈடு என்ற பெயரும் உண்டு. ஈடு அப்படின்னா இணை, இதற்கு இணையானது அப்படின்னு பொருள். வியாக்கியான சக்கரவர்த்தி என புகழப்படுவர் பெரியவாச்சான் பிள்ளை. வியாக்கியான சக்கரவர்த்தி யாரு? பெரியவாச்சான் பிள்ளை. வைணவ உரைகள் எல்லாமே மணிப்பிரவாள நடை, அதாவது வடமொழியும் தமிழும் கலந்த நடைக்கு பேர் தான் மணிப்பிரவாள நடை. மணி அப்படின்னா மாணிக்கம் அப்படின்னு பெயர், பிரவாளம் அப்படின்னா பவளம் அப்படின்னு பெயர். மணிப்பிரவாளம்னா தமிழும் வடமொழியும் கலந்து எழுதுறது தான் மணிப்பிரவாளன நடை. பக்தி நூல்களுக்கு உரை கண்டு போற்றியவங்க வைணவர்கள். அதாவது பக்தி நூலுக்கு தெளிவுரை எழுதி போற்றியவங்க வைணவர்கள். பக்தி நூல்களுக்கு உரை காணாத பாடல்களை மட்டுமே வச்சு போற்றினவங்க சைவர்கள், அதாவது நாயன்மார்கள். அடுத்ததா ஆச்சாரியர்கள் குறித்து பார்க்கலாம். ஆச்சாரியர்கள்லாம் யாருன்னா ஆழ்வார்களுக்கு அப்புறமா இந்த வைணவ சமயத்தை எடுத்து வளர்த்தவர்கள் யாருன்னா ஆச்சாரியார்கள். வைணவ முதல் ஆச்சாரியார் வந்து நாதமுனி, இறுதி ஆச்சாரியார் வந்து மணவாள மாமுனி. முதல் ஆச்சாரியார் நாதமுனி, இறுதி ஆச்சாரியார் வந்து மணவாள மாமுனி. மணவாள மாமுனி. திருப்பாவை ஜீயர் என்று அழைக்கப்படுபவர் ராமானுஜர். ராமானுஜரோட குரு திருக்கோட்டியூர் நம்பி. ராமானுஜரோட குரு யாருன்னா ஆஹ் திருக்கோட்டியூர் நம்பி. ராமானுஜரோட சீடர் வந்து கூத்தரால் கூரத்தாழ்வார். ராமானுஜரின் சீடர் கூரத்தாழ்வார். குருவின் கட்டளையை மீறியும் திவ்ய ரகசியத்தை, அதாவது திருமந்திரத்தை அனைவருக்கும் சொன்னவர் ராமானுஜர். குருவின் கட்டளையை மீறி திவ்ய ரகசியத்தை கூறியவர் யார் அப்படின்னு கூட நம்மளுக்கு வினா வரலாம். ராமானுஜர் எந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு? திருக்கோட்டியூர்ல சொல்லியிருக்கிறாரு. வைணவத்தோட வளர்ப்பு தாய் தான் ராமானுஜர். விசிஷ்டாத்வைதத்தை தோற்றுவித்தவர். விசிஷ்டாத்வைதத்தை தோற்றுவித்தவர் ராமானுஜர். ராமானுஜர் இயற்றிய நூல்கள் ஸ்ரீ பாஷ்யம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம், வேதார்த்த சங்கிரகம் அப்படின்னு நூல்களை இயற்றியிருக்கிறாரு. தமிழ்ல ஒரு நூலும் எழுதாத ரா எழுதாத பக்தர் தான் ராமானுஜர். தமிழ்ல எதையுமே எழுதல. வேதாந்த தேசிகர் விளக்கும் கலை வந்து வடகலை. வேதாந்த தேசிகர் எதை விளக்குறாரு? வடகலையை விளக்குறாரு. ராமானுஜர் விளக்கும் கலை வந்து தென்கலை. ராமானுஜர் நூற்றந்தாதி வந்து திருவரங்க அமுதனார் எழுதியிருக்கிறார். ராமானுஜர் நூற்றந்தாதி அப்படிங்கிற நூலை இயற்றினவர் திருவரங்க அமுதனார். அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய நூல் திருவிளையாடற் புராணம். இப்ப வந்து நம்ம சிவன் பத்தி பார்க்க போறோம். திருவிளையாடற் புராணம் எதை பற்றியது? சிவன். அப்ப இது சைவ சமயத்தை சார்ந்தது.
இதனோட ஆசிரியர் பரஞ்சோதி, தந்தை மீனாட்சி சுந்தர தேசிகர், காலம் பதினேழாம் நூற்றாண்டு, ஊர் வந்து நாகை மாவட்டம் திருமறைக்காடு, அதாவது திருமறைக்காடுனா வேதாரண்யம். தமிழ்லையும் வடமொழியிலையும் புலமை பெற்றவர் தான் இந்த பரஞ்சோதி முனிவர். பாடல்கள் வந்து மூவாயிரத்து முன்னூற்று அறுபத்தி மூணு பாடல்களை கொண்டது. இன்னொரு தடவை பார்த்தலாம் பரஞ்சோதி முனிவரோட குறிப்பு. ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர், திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர், தந்தை மீனாட்சி சுந்தர தேசிகர், காலம் பதினேழாம் நூற்றாண்டு, ஊர் வந்து நாகை மாவட்டம் திருவரைக்காடு, வேதாரண்யம். தமிழிலும் வடமொழியிலும் புகழ் பெற்றவர். பாடல்கள் வந்து மூவாயிரத்து முன்னூற்று அறுபத்தி மூன்று. இன்னுள்ள மூன்று காண்டங்கள் இருக்குது. அறுபத்தி நான்கு படலங்கள், மூவாயிரத்து முன்னூற்று அறுபத்தி மூணு விருத்தப்பாக்கள் உள்ளது. மதுரை காண்டம் பதினெட்டு படலங்களை உடையது. கூடற் காண்டம் முப்பது படலங்களை உடையது. திரு ஆலவாய் காண்டம் பதினாறு படலங்களை உடையது. அதாவது மதுரையில இறைவன் நட நிகழ்த்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை பற்றி தான் இந்த நூல் வந்து விளக்குது நமக்கு. வடமொழியில் வந்து ஹாலஸ்ய மகாத்மியம் வியாசர் எழுதிய ஸ்கந்த புராணத்துல திருவிளையாடல் குறித்து கூறப்பட்டிருக்குது. வடமொழியில ஹாலஸ்ய மகாத்மியம் அப்படிங்கிற நூல்ல வியாசர் எழுதிய ஸ்கந்த புராணத்துல இந்த நூல் வந்து திருவிளையாடல் பத்தி கூறப்பட்டிருக்கிறாங்க. முதல் முன்னூத்தி நாற்பத்தி மூணு செய்யுட்கள் மதுரையோட சிறப்பை கூறுது. முதல் படலம் வந்து இந்திரன் பழி தீர்த்த படலம். திருவிளையாடற் புராணத்தோட இறுதி படலம் வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். கால் மாறி ஆடிய படலம் இருபத்தி நான்காவது படலம். தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் ஐம்பத்தி இரண்டாவது படலம். இதெல்லாம் மிக முக்கியமானது. புராணம் என்றால் வரணா வரலாறு என்று பொருள். திருவிளையாடற் புராணம் அப்படின்னா திருனா அதனோட சிறப்பு கருதி வந்தது. திரு விளையாடுதல், விளையாடுதல் பற்றி சொன்னா வரலாறு அப்படின்னு பொருள். சிவபெருமானோட திருவிளையாடல் பற்றி கூறக்கூடிய நூல். இறைவனோட திருவிளையாடல்கள் பற்றி முதன் முதல்ல கூறிய நூல்களும் இருக்குது. கல்லாடனாரோட கல்லாடம், தொண்டை நாட்டு வாயற்பதி சுந்தர பாண்டியம், வாயற்பதி அனதாரியப்பனின் அனதாரியப்பனோட சுந்தர பாண்டியம், கல்லாடனாரோட கல்லாடமும் தொண்டை நாடு வாயற்பதி அனதாரியப்பனோட சுந்தர பாண்டியமும் சொல்லியிருக்குது. கல்லாடம் கற்றவனோடு மல்லாடாதே, அந்த அளவுக்கு கல்லாடம் சிறப்பு பெற்றது. அதாவது கல்லாடம் படித்தவனோடு நீ என்ன போகாதே, சண்டைக்கு போகாத அப்படிங்கிறது பழமொழி. திரு ஆலவுடையார் திருவிளையாடற் புராணம் அப்படின்னு சொல்றாங்க. திரு ஆலவுடையார்னா சிவபெருமானை தான் அப்படி சொல்றாங்க. தொண்டை நாட்டு இளம்பூர் வீமநாத பண்டிதரின் கடம்பவன புராணம் மதுரை நகரத்தார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க திருவிளையாடற் புராணத்தை இயற்றினார். அதாவது இளம்பூர் வீமநாத பண்டிதர் வந்து கடம்பவன புராணத்தை மதுரை நகரத்தார் வந்து நீங்க இதை எழுதுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அதுல திருவிளையாடற் புராணத்தை பத்தி எழுதியிருக்கிறாரு. இது சொக்கர் சோமசுந்தர பெருமான் திருவிளையாடலை குறிக்கிறது. இது வந்து சொக்கர் சோமசுந்தர பெருமானோட திருவிளையாடல் பற்றி குறிக்கிறது. சிவபெருமானோட அஹ் திருவிளையாடல் பத்தி கூறுகிறது திருவிளையாடற் புராணம். கடம்பவன புராணம் வந்து சொக்கர் சோமசுந்தர பெருமானோட திருவிளையாடலை பத்தி சொல்லுது. இந்நூலை சிவபெருமான் திருக்கோயில்ல இருக்க திருக்கோயிலுக்கு எதிர இருக்கக்கூடிய அருகால் பீடத்திலிருந்து வடமொழி தென்மொழி புலவர்கள் எல்லாருமே போற்ற, அதாவது இரு இரு புலவர்களுமே ஒற்றுமையாக இருந்து இந்த நூலை வந்து அரங்கேற்றிருக்கிறாங்க. எது? கடம்பவன புராணத்தை. ஆலாசி ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டது. அதாவது திருவிளையாடற் புராணம் வந்து கந்த புராணத்தோட ஒரு பகுதியான ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டுதான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நூலுக்கு நாமு வேங்கடசாமி நாட்டார் வந்து உரை எழுதியிருக்கிறாங்க. இறைவனோட திரு திருவிளையாடல் பற்றி கூறும் நூல்லையே பெரிய நூல் இது. தந்தையிடமே கல்வியும் கற்று தீட்சையும் பெற்று துறவியாயிருக்கிறாரு. சிவனோட வலக்கண் பெரிய புராணம்னா இடக்கண் திருவிளையாடற் புராணம். நெற்றிக்கண் வந்து கந்த புராணம். யார் சொல்லியிருக்கிறாங்கன்னா கச்சியப்ப சிவாச்சாரியார் இதை சொல்றாரு. சிவனோட வல வலக்கண் வந்து பெரிய புராணம், இடக்கண் திருவிளையாடற் புராணம், நெற்றிக்கண் வந்து கந்த புராணம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை சிலையாக வடிச்சு கோயில்ல வைத்து வழிபடும் வழக்கத்தை ஏற்படுத்திய மன்னன் யாருன்னா ராஜராஜ சோழன். கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்க தொடங்கக்கூடிய பாடலை தருமிக்கு வழங்கியவர் சொக்கநாதர். இந்த கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல் குறுந்தொகையிலையும் இருக்குது நமக்கு. இன்ன சொல்லும் பொருளும் பார்க்கலாம். இன்னல் அப்படின்னா துன்பம்னு பொருள். உம் உம்பரார்பதி அப்படின்னா இந்திரன். நல்கினார் அளித்தார். கரந்தான் மறைந்தான், கரந்தான் மறைந்தான். விபுதர் புலவர். ஆய்ந்த நாவலன் நக்கீரன். நம்பி தருமி. காய்ந்த நாவலன் இறைவன். பையுள் வருத்தம். வையை நாடவன் பாண்டியன். பணவன் அந்தணன். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலியில ஆழ்வார்களோட தொடர்ச்சியும் திருவிளையாடற் புராணம் பற்றியும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து முத்துரம்யா. நன்றி.